உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 இந்த தமிழ் புத்தாண்டு நடக்கிறது. உங்களுக்கு 13/4/2024 8:26க்கு இரவே இந்த புத்தாண்டு உருவாயிருது. நாம கொண்டாடுறது ஏப்ரல் 14ஆம் தேதி தான். அப்ப இந்த குரோதி வருடம், அதாவது தமிழ் ஆண்டுகள் மொத்தம் 60. அந்த 60ல 38வது வருஷம்தான் குரோதி வருடம். அந்த குரோதி வருடம் தான் இப்ப நம்மளுக்கு பிறக்கிறது. அப்ப இந்த குரோதி வருடம் பிறக்கும் போது நாம விடிய காலையில பிரம்ம முகூர்த்தத்தில் 3 to 4:30 அகல் விளக்கேற்றி, அதாவது 3 இல்லைன்னா 5 இல்லைன்னா 7 இந்த அகல் விளக்கு ஏற்றி காரிய சித்தி மாலையை படித்து 11 முறை கேட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த விநாயகருடைய அனுகிரகம் நம்மளுக்கு எல்லா குறைகள் இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு சத்துருக்கள் இல்லாத, எதிரிகள் இல்லாத, துரோகிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை, ஒரு அட்டகாசமான வாழ்க்கையை இந்த குரோதி வருடமாகப்பட்டது உருவாக்கி கொடுக்கிறது. அப்ப இதனுடைய பயனால கன்னிராசிக்காரங்களாகப்பட்டது ஒரு தடை இல்லாத வாழ்க்கை, ஒரு சிக்கல் இல்லாத வாழ்க்கை, ஒரு குழப்பம் இல்லாத வாழ்க்கையை வாழ போறாங்க. அப்ப அவங்களுக்கு தொழிலுக்கு தடை வரலாம், அவங்க பிசினஸுக்கு தடை வரலாம், அவங்க செய்யக்கூடிய வேலைக்கு தடை வரலாம். இதுல தடைகள் இல்லாமல் இருந்தா தானே அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க உயர முடியும், ஒரு செல்வந்தராக முடியும், அவங்க பட்ட கடனை அடைக்க முடியும். அதற்குண்டான வாய்ப்பை இந்த குரோதி வருடம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு தடை இல்லாத வருடமாக இந்த குரோதி வருடம் ஆரம்பமே நல்லா இருக்குது. இது போக இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு அவங்க பெற்ற பிள்ளைகள்னால் அந்த பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல தொழில், நல்ல திருமணம், அவங்க வாழ்க்கையில உயர உயர வளர்வது, இதை அவங்க கண்கள்ல பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அருமையான டைம் ஆகப்பட்டது இந்த காலகட்டத்தில் நடக்கும் இந்த குரோதி வருடத்தில். இப்ப அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல அவங்களுக்கு எந்த வித தடையுமே இல்லை.
அப்போ வந்து இவங்களுக்கு எதிரிகள் தொந்தரவு, எதிரிகள்னால துரோகிகள்னால இவங்க குடும்பத்துல பிரச்சனைகள், சிக்கல்கள் வந்து இவங்க குடும்பம் பிரியப்பட்டு ஆண் ஒரு பக்கம் பொண்ணொரு பக்கம் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி போச்சு. அது எல்லாமே தீர்ந்து இந்த காலகட்டத்துல நல்லபடியாக வாழ்வாங்க. அப்போ இந்த கன்னிராசியில பிறந்த ஆண் பெண் இருபாலரும் இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை கண்டிப்பாக வாழக்கூடிய ஒரு கட்டம் வந்தாச்சு. அப்ப இந்த குரோதி வருடத்துல கன்னிராசியில பிறந்தவங்க தன்னுடைய வாழ்க்கையில புதிய முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகளில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற திங்கிங் வந்து அப்போ அவங்க நல்லபடியான நல்ல முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகள் மூலியமாக வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல அரசியல்ல உள்ளவங்க, வேலையில உள்ளவங்க, கவர்மெண்ட் ஜாப்ல உள்ளவங்க இவங்க எல்லாமே நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்ப இதன் காரணமாக அவங்க டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்க வந்த பாதையில எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ துரோகங்கள், எத்தனையோ விதமான கஷ்டத்தை பார்த்து வந்திருந்தாலும் இந்த குரோதி வருடத்திலிருந்து அவங்களுடைய கஷ்டங்கள் இல்லாமல், கவலைகள் இல்லாமல், தடைகள் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ முடியுது. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்து திருப்பாம்பரம் போயிட்டு வரணும். இப்ப காளகஸ்தி போயிட்டு வந்திருந்தாங்கன்னா பிரச்சனை தீராது. திருப்பாம்பரமும் போயிட்டு வந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு சத்துருக்கள் விலகுவாங்க, எதிரிகள் விலகுவாங்க, துரோகிகள் விலகுவாங்க, இவங்க நல்லா இருப்பாங்க. அப்ப இவங்க குடும்பத்துக்கு நல்ல சந்தோஷங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க தொழிலுக்கு மேன்மை அடையும். அதே சமயத்துல இவங்க வெளிநாடு போய் பிழைக்கணும், வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும், வெளிநாட்டுல இருந்து நான் சம்பாரிச்சு சாதிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தாலும் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் அதுவும் நடக்கும். அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு இந்த குரோதி வருடத்துல கண்டிப்பாக மேன்மை அடைய முடியும். இப்ப Singapore, Malaysia, Australia, Canada, UK இந்த மாதிரி கண்ட்ரியில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில சில கஷ்டத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் தீர்ந்து நிம்மதி அடையக்கூடிய காலகட்டங்கிறது இப்ப வந்தாச்சு. அதே சமயத்தில் இந்தியாவில இருந்து வெளிநாடு பிழைக்க போனவங்க அவங்களும் சில தடைகளோடு இருந்தாங்க. அவங்களுக்கும் அந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகி நல்ல வாழ்க்கை வாழ போறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எதிர்பாராத சில நல்ல மாற்றங்கள், அதே சமயத்துல அவங்க எதிர்பார்க்காத அவங்களுக்குடைய தலைமையிலிருந்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பா கேட்க போறாங்க. இது எல்லாமே நடக்கும். இப்ப கன்னிராசிக்காரங்க வந்து கண்டிப்பாக நல்லா இருக்க போறீங்க. அப்ப இந்த மாதிரி சமயத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஜாயின்ட்ஸ் பெயின், ஒற்றை தலைவலி, முதுகு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை மருத்துவ ரீதியாக நீங்கள் பார்த்து சரி செய்து கொள்ளலாம். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மருத்துவம் பார்த்தாலும் அந்த மருத்துவம் திருப்தியாக அமையும், குறை இருக்காது. அப்ப கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்துல கணவனும் மனைவியும் அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளில தலை விடாமல் இருப்பது நல்ல விஷயம். அப்ப அவங்களுடைய குடும்பமாகப்பட்டது குழப்பம் இல்லாமல் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. கன்னிராசியில பிறந்த பெண்களுக்காகப்பட்டது இந்த பீரியட்ல லாட்ரி வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. அந்த லாட்ரினால கண்டிப்பாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த யோகத்தினால ஆண் வாங்கினாலும் சரி பெண் வாங்கினாலும் சரி லாட்ரி, அப்படி இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்லேயும் ஒரு நல்ல முயற்சிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்க தொழிலே செஞ்சாலும் அந்த தொழிலையும் நல்லா இருப்பாங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா அது உங்களை வந்து பார்க்க போனால் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய செய்யும். அப்ப அந்த தசா புத்தி சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.